MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷா.
இந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிந்ததிலிருந்து விமர்சன கணைகள்லாம் பாஜகவை நோக்கி போகும்னு பார்த்தா எல்லாமே அதிமுகவை நோக்கி போயிட்டு இருக்கு. பெரியாரை அண்ணாவை இழிவுபடுத்திய மேடையில் எப்படி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் போய் அமர்ந்தார்கள்? திராவிட இயக்கத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்ற மேடையில எப்படி போய் அமர்ந்தார்கள் அப்படின்னு நிறைய விமர்சனத்தை திமுக தரப்புல இருந்தும் எல்லா தரப்புல இருந்தும் தூக்கிட்டு போய் வைக்கிறாங்க. ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் இது எங்களுக்கு தெரியாது, வருத்தப்படுறோம், கண்டிக்கிறோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க ஒட்டுமொத்தமா அந்த சூழலை?
இன்றைக்கு கூட உதயகுமார் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப மயிலிறகு தடவுற மாதிரி தவறுதான், ஆனால் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் மேடையிலிருந்து பார்த்திருந்தாலும் அந்த வீடியோ காட்டின இடம் எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். இப்போ அதிமுகவை நோக்கி ஏன் விமர்சன கணைகள் பாய்கின்றன என்றால், முருகபக்தர்கள் மாநாடுக்கு முன்பே வந்து மதுரை பூராவும் இதற்கான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அதாவது திராவிடம் பெரியாருக்கு எதிரான போஸ்டர்கள்லாம் ஒட்டப்பட்டிருந்தன. அது தெரிந்தும் வந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும். அப்போதே அவர்கள் வந்து மிக தாராளமாக அதை யூகிச்சிருக்கலாம், இப்படி தான் இவங்க பண்ணுவாங்கன்னு. ரெண்டாவது, இது ஒன்றும் புதுசு இல்லை. இன்னைக்கு உதயகுமார் வீடியோவில் அண்ணாமலை அவர்கள் அண்ணாவை பற்றி இழிவாக பேசியதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்று உலகத்துக்கே தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். உலகத்துக்கே தெரிஞ்ச நடவடிக்கை என்றால் திருப்பி எதுக்கு பிஜேபி கூட்டணியோடு போகணும்? இந்த கேள்வி இயல்பாக எழும். சரி, முருக பக்தர்கள் மாநாட்டினால அதிமுகவுக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அது இந்த சர்ச்சைக்கு பிறகு பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு வங்கி சீமானுக்கும் விஜய்க்கும் போகாம முழுமையாக திமுகவுக்கு போயிடும். அதிமுகவுக்கு நஷ்டம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு வங்கி முன்பு இருந்தது, இப்போது இல்லை. ஏன்னா காரணம், கூட்டணி ஒன்றாயிடுச்சு. பழைய கூட்டணி கணக்குகள் எதுவுமே செல்லுபடியாகாது. கூட்டணியே வந்து மூணு வகையான சுமைகள் தாங்க: தோள் சுமை, கை சுமை, மனச்சுமை. பாரதிய ஜனதா கூட்டணி எப்போதுமே மனச்சுமை. இந்த ஒரு பிரச்சனையோட முடியாது. அனுமன் மாநாடு நடத்த போறாங்க அவங்க இங்க வட மாவட்டங்களை குறிவைத்து இன்னொரு 3 அல்லது 4 மாதம், அதாவது தேர்தலுக்கு முன்னதாக வன்னிய இளைஞர்களை கவரணுங்கிறது நோக்கம் என்று நண்பர்கள் தான் சொல்றாங்க, இந்து முன்னணி நண்பர்கள் கூறுகிறார்கள். அப்போ அனுமன் மாநாடு நடத்தினால் அதிமுக அதற்கும் போக வேண்டும். இந்து முன்னணி மாதிரியான ஏதாவது ஒரு சங் பரிவார அமைப்பு தான் அதை நடத்தும்.
அவங்களோட கொள்கைகள் அவங்களுக்கு. இதில் வந்து பிஜேபியை குறை சொல்லவே முடியாது. அதான் இதோட சிக்கல். சிம்பிள் ரீசன் என்னன்னா, அவங்க இவ்வளோ நாள் இதுதானே சொல்கிறாங்க. இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைத்தல், இந்துக்களுக்கு நேருகிற அநியாயங்களை தட்டி கேட்டல், இந்துக்களின் உரிமை மீட்டெடுத்தல். நீ மேடையில் வச்சிருந்த பேனர்லேயே அதெல்லாம் இருக்கும். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணுறாங்க. அது சரிதான், எந்த கட்சிக்கும் அந்த உரிமை இருக்குது, சொந்த ஓட்டு வங்கியை உருவாக்குதல். சொந்த ஓட்டு வங்கியை உருவாக்கும் போது இன்னொரு எதிர்ப்பு ஓட்டு வங்கி இயல்பாக வந்துடும். அந்த இடத்துல தான் அந்த கூட்டணி மனச்சுமையாக மாறுது. என்ன காரணம் அப்படின்னா, கை சுமை தோள் சுமை கூட்டணிகளில் சீட்டு கொடுக்கலாம், இல்லை பணம் கொடுக்கலாம். மனச்சுமை கூட்டணி எப்போதுமே மனதிற்கு வந்து அல்லது அந்த அதிமுக மாதிரியான கட்சிகளின் சித்தாந்தங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அப்போ இயல்பாக அதிமுக இதில் நஷ்டப்படுவது என்பது மிக மிக அதிகம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அது தெரியும். ஆனாலும் அவரது சொந்த காரணங்களுக்காக இந்த கூட்டணியோடு அவர் ஒத்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்.
இல்ல, இந்த கூட்டத்துக்கு அதிமுகவை சார்ந்தவர்கள் வருவார்கள் அப்படின்றது பாஜகவினருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படின்னு திட்டமிட்டு சீண்டணும் அப்படின்றதுக்காக தான் அதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பாரதிய ஜனதா இந்து முன்னணி ரெண்டையும் கொஞ்சம் வேற மாதிரி பாருங்க. இந்து முன்னணி தான் நமக்கு வந்து ஒரிஜினல் ஆர்கனைசேஷன்.
ஓகே. ஓகே.
எப்படின்னா, அந்த காலகட்டத்திலேயே அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப செல்வாக்கூட இருந்தாங்க. எந்த கூட்டணியும் இல்லாமல் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருந்தார் கன்னியாகுமரி மாவட்டத்தில். 1990கள்லேயே ஒரு எம்எல்ஏ, வேலாயுதம்னு ஒரு பேர். அதாவது பியூர்லி இந்து முன்னணியோட அந்த செல்வாக்கு காரணமாக பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. தாணுலிங்க நாடார் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இந்து முன்னணியிலிருந்து வந்தவர் தான். இப்போ அவங்க வந்து அவங்க பாலிசி என்னவோ அதுபடி தான் அவங்க செய்வாங்க. பிஜேபிக்கு வேற பாலிசி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அரசியல், அப்போ கூட்டணி அரசியலுக்காக வந்து கூட்டணி அவங்க கொள்கைகள் எல்லாம் அவங்க சமரசம் இருக்கும். கேட்டால் கூட்டணி வேற, அரசியல் வேற, சித்தாந்தம் வேற, நம்ம சொல்ற அதே சால்ஜாப்பை தான் அவங்க சொல்லுவாங்க. சிக்கல் வந்து கொள்கை தலைவர்களை இழிவுபடுத்துதல். அண்ணா இல்லாமல் அதிமுக கிடையாது, எம்ஜிஆர் இல்லாமல் அதிமுக கிடையாது, பெரியார் இல்லாமலும் அதிமுக கிடையாது. அப்போ ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி நான் 80ல் பத்திரிகையாளனான போது எங்களுக்கு வந்து அண்ணா தான் வளாகங்க. அண்ணா பத்திரிகை, தாய் பத்திரிகை, மெட்டி பத்திரிகை மூணு வந்து அறிஞர் அண்ணா அறக்கட்டளையிலிருந்து, அறக்கட்டளை அலுவலகத்தில் அங்கே ஒரு ப்ரெஸ்ஸு, அங்கேருந்து வெளியிடப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களின் மனைவியார் ஜானகி அம்மா தான் அதுக்கு வெளியீட்டாளர், உரிமையாளர். எம்ஜிஆரோட வளர்ப்பு மகன் அப்பு சார்னு சொல்லுவோம், அப்பு என்கிற ரவீந்திரன், அவர் தான் நிர்வாகி. வலம்புரிஜான் வந்து தாய்க்கு ஆசிரியர், அண்ணாவுக்கு ஆசிரியர் கார்கி. அண்ணா கட்சி பத்திரிகை, மாலை பத்திரிகை, காரசாரமாக கட்டுரை வரும். அதில் வந்து 1983 எம்ஜிஆர் அவர்களது பேட்டியை முழுமையாக பிரசுரிச்சிருந்தோம். ஒரு 1.5 பக்க பேட்டிங்க.
அதில் அவர் மிக கடுமையாக ஆர்எஸ்எஸ்ஸே சாடி இருப்பார். என்னன்னா, மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு இந்து முன்னணி, நான் ஆரம்பத்தில் சொன்ன கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், அதில் மண்டைக்காடு இருக்குது. இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கலவரம். இந்து முன்னணி அதில் நடந்து கொண்ட விதத்தை கண்டித்து அவர்கள் வந்து ஊர்வலத்துக்கு அனுமதி மறுத்திருப்பார் முதலமைச்சர் எம்ஜிஆர். அனுமதி மறுத்ததுக்கான காரணங்களை சொல்லும்போது தன்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை கோட் பண்ணுவார். நான் டெல்லிக்கு போயிருந்தேன், அங்கே வந்து ஒரு 10-15 பேர் வந்து என்னை சந்தித்தாங்க, எல்லாம் படித்தவங்க தான், திறமையானவங்க தான். நாகர்கோவில் துப்பாக்கி சூட்டில் ஏராளமான பேர் இறந்து போயிட்டாங்க, இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, உங்கள் பதில் என்னன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் விசாரிச்சுட்டு அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னேன். இந்து மஞ்சுங்கிற அமைப்பை சேர்ந்தவர்கள், அதாவது இந்து முன்னணி மாதிரி இந்து மஞ்சு என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்து மஞ்சுனா இந்து முன்னணி தான் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள்னு அவங்க சொன்னாங்க. எம்ஜிஆர் ஒழிகன்னு கோஷம் போட்டாங்க. ஆர்எஸ்எஸோட துணை அமைப்பு இதுதான். ஆர்எஸ்எஸ் இந்து மதத்தை காப்பாற்றுகிற லட்சணமா? மதத்தை வந்து எந்த அமைப்பும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏதோ உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு ஒழுக்கமாக இருக்காங்கன்னு நான் நினைச்சேன். எப்படி சொல்லியிருப்பாருங்க அவர். ஒரு பெரிய ஒன்றரை பக்க செய்தி என்கிட்ட லிங்க் இருக்குது. நாங்கள் எங்கள் காலத்தில் பிரசுரம் பண்ண பேட்டி எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் தேடி லிங்க்கும் வச்சுருக்கேன். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தீவிரமான மதவாதத்தை வெறுத்தார்கள். ஆனால் சொந்த ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எம்ஜிஆர் ஒரு ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாரு. அது ஜெயலலிதா அவர்கள் கல்டிவேட் பண்ணி அதை பெரிதும் வளர்த்து வைத்திருந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை மெயின்டைனும் பண்ணலை. அது தேய்மானத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நமக்கே தெரியும், தென் மாவட்டங்களில் பெரிய தேய்மானம் இருக்குது. அப்போ கொங்கு மண்டலத்தில் பிஜேபிக்கு ஒரு ஓட்டு வங்கி டெவலப் ஆகிருக்கு. அந்த ஓட்டு வங்கியோட அதிமுக ஓட்டு வங்கி சேர்ந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வலதும் இடதுமாக இருக்கிற வேலுமணி, தங்கமணி இவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். இது ஒன்று தான் இதில் கால்குலேஷன். மற்றவங்க வெற்றி வாய்ப்பு பற்றி அங்கே கவலையே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள், அவர்களோட வெற்றி வாய்ப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெறுவதற்கே ஒன்றுபட்ட பாமக ஓட்டு வங்கி தேவைங்க. அது என்ன ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ சிக்கல் என்ன வருது? பிஜேபி கொள்கை இப்படி தான் இருக்கும். அமித்ஷா வர்றாரு, என்ன வேணாலும் பேசுவார் அவர். இந்த அனுமன் மாநாடு நடத்த போகிறாங்க, முருக பக்தர்கள் மாநாடு மாதிரி அனுமர் பக்தர்கள் மாநாடு, அதுலேயும் இதே மாதிரி கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே தேர்தலை ஒட்டி நடக்கிற விஷயம். அப்போ இதோட வீச்சு வந்து தேர்தலில் இருக்கும். வீச்சு திமுகவுக்கு லாபமாக முடியும். ஏன்னா வில்லாமல் விரியாமல் ஒரு எதிர்ப்பு ஓட்டு வங்கியை அவங்க அறுவடை பண்ணிடுவாங்க. 10% பிஜேபி ஓட்டு வங்கின்னு அண்ணாமலை தாங்க சொல்கிறாரு. அப்போ 90% எதிர்ப்பு வாக்கு வங்கி இல்லையா? எதிர்ப்பு வாக்கு வங்கியை சிதறடிக்கணுங்கிறதான ஒரு புத்திசாலித்தனமான அரசியல். எதிர்ப்பு வாக்கு வங்கியை சிதறடிக்காம முழுமையாக வந்து எதிரிக்கிட்ட கொடுக்கறதுல அர்த்தமே இல்லையே. இது எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும்? அவரும் கீழே இருந்து மேலே வந்தவர் தானே.
அப்படின்னா அதிமுகவுக்கே பெரிய அளவுக்கு தேர்தல் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதை அவர் புரிந்து வைத்திருக்க வேண்டும், புரிந்திருப்பார். ஆனாலும் அவர் வந்து மௌனம் காக்கிறார். இப்படிதான் குற்றச்சாட்டு வரும்.
அதிமுகவுடைய இந்த ரியாக்ஷன் போதும்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படிங்க போதும்? அவங்க வந்து முகத்துல காரி துப்புறாங்க, நீங்க அது தெரியாம துப்பிட்டாங்க, காத்துல பறந்து லேசா எச்சில் என் பேர்ல விழுந்துருச்சுன்னு சொல்ற கதையெல்லாம் இருக்கு. அடிப்படையில முருகபக்தர்கள் மாநாடு, முருகபக்தர்கள் எல்லாரும் வரலாம், வெறும் ஆன்மீக மாநாடு தான், அரசியலே கிடையாது. இது வந்து ஹைகோர்ட்டில் கொடுத்த உத்தரவாதம். அப்போ அரசியலே இருந்திருக்க கூடாது. ஆனால் அதுக்கு முன்னதாகவே மதுரையில் அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சுங்க, போஸ்டர்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் ஷேர் ஆச்சு. பக்கா அரசியல் மாநாடுன்னு எல்லாருக்கும் தெரியும். பேச வந்த எல்லாரும் அரசியல் தான் பேசுவாங்கங்கிறது நம்ம எளிதாக யூகிச்சிருக்கலாம். அண்ணாமலை வந்து பேசினாரு அப்படின்னா அவர் திருப்புற பக்கம்லாம் தீ வைக்கிற அரசியல்வாதியில அவர் எப்படி இந்த சந்தர்ப்பத்தை விட மறுப்பார்? நயினார் நாகேந்திரன் பேசுறாருன்னா அவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர். ஸோ இதை ரொம்ப எளிதாக யார் ஒரு அடிப்படை அரசியல் ஞானம் இருக்கவங்க கூட இதை யூகிச்சிருவாங்க. இது பக்தி மாநாடுன்னு யாருங்க ஒத்துக்குவாங்க? போன வருஷம் முத்தமிழ் முருகன் மாநாடு தமிழ்நாடு அரசு நடத்துது, சேகர்பாபு தலைமையேற்று செய்கிறாரு. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் திமுகவுக்கு ஒரு நோக்கம் இருந்ததா அப்படின்னா இருந்தது, நிச்சயமாக அரசியல் நோக்கம் இருக்கும். ஆனால் மாநாடு எப்படி நடந்திருக்கும்? அறிஞர்கள் வந்திருப்பாங்க, முருகனை பற்றிய கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 400 500 கட்டுரை 1000 கட்டுரை வரைக்கும் இருக்குன்னாங்க. தமிழ் முருகன் சொல்லும்போது தமிழையும் அதில் சேர்த்துக்கிறாங்க. தமிழ் கடவுள் தானுங்க, தமிழையும் சேர்த்துக்கிறாங்க. அப்போ அது அரசியல் கட்சி சார்புடைய ஒரு மாநாடாக இருந்தாலும் அந்த வெளித்தோற்றத்தில் அரசியல் வராது, மாநாட்டில் பேசும்போது அரசியல் வராது. அதனால தான் திமுக மாநாட்டில் இந்து மக்கள் கட்சி தலைவரோட அர்ஜுன் சம்பத் போய் கலந்துக்கிறாரு. இங்க வந்து இந்து முன்னணி மாநாடு பாரதிய ஜனதா பங்கேற்குது. பிற பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கட்சி எந்த கட்சியும் கலந்துக்கிடல. பாரதிய ஜனதாவின் கூட்டணி கட்சி அதிமுக கலந்துக்குதுன்னா அப்புறம் அரசியல் தானே அது. இன்னைய தேதிக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுக மட்டும்தானே இருக்கு, அவங்க கலந்துக்கிறாங்க. அப்போ இது எதிர்பார்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். எதிர்பார்க்கல அப்படின்னா அது ஏமாற்றத்துல முடியும். சரி, நீங்க சொன்ன மாதிரி தெரியாம வீடியோ போட்டாங்க, அப்போ வன்மையா கண்டிக்கணும்ல. எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சிருக்கணும். உதயகுமாரோ மற்றவர்களோ ராஜேந்திர பாலாஜியோ கண்டிக்கிறதெல்லாம் சும்மா அப்படியே மயிலிறகால தடவி கொடுக்குறாங்க. ஏன் பிஜேபியை பகைச்சிக்க கூடாதுன்னு எண்ணமா? பிஜேபியை பகைச்சிக்கிட்டாலும் பகைச்சிக்கிட்டாட்டாலும் அவங்க ஒரு நம்பர் ஆஃப் சீட்டு டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல. அவன் 50 சீட்டுன்னு சொல்கிறாங்க, 40ன்னு நயினார் வந்து பல முறை சொல்லியாச்சு. 2 சீட்டுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுன்றார் அண்ணாமலை. எங்ககிட்ட 10% ஓட்டு இருக்கு, உங்ககிட்ட 20% தான், 2 சீட்டுக்கு ஒரு சீட்டு எங்களுக்கு கொடுக்கணும், இதுதான் கால்குலேஷன்றாரு. அவர் எத்தனை தூரம் சொல்லியாச்சு அதை. அப்போனா ஏதோ பெரிய டிமாண்ட் வைக்க போகிறாங்க.
அவ்வளோ பெரிய டிமாண்டை கொடுக்கணுன்னாலும் அதிமுகவுக்கு இடைஞ்சலாக இருக்கும். பிஜேபி கூட்டணி விட்டு அதிமுக வெளியில் வந்துடும், மெகா கூட்டணி. இப்போதைக்கு அவங்க பிரச்சனை காரணமாக பிஜேபி கூட்டணியில் இருக்காங்க, கடைசி நேரத்தில் வந்து வெளியில் வந்துடுவாங்க அப்படி சொல்லப்பட்டதும் இப்போ அடிபட்டு போகுது. ஏன்னா தொடர்றாங்க. அப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் விஜய் வருவார் அப்படின்னா வரவே மாட்டார். அவர் கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லிட்டு அவர் எப்படி வருவார்? சீமான் எப்படி வருவார்? சீமானுக்கு வந்து அண்ணா பேரில் அவரோட அந்த, அதாவது இதில் வந்துங்க பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கி, அதிமுக அதிமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி, திமுக திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி, இப்படிதான் நீங்கள் பார்க்கணும். எதிர்ப்பு வாக்கு வங்கி தான் ஜனநாயகத்தில் முக்கியம். ஆதரவு வாக்கு வங்கி அப்படியே இருக்கும், இல்லை தேய்மானம் அடைஞ்சிருக்கும், இல்லை வளர்ந்துருக்கும். எதிர்ப்பு வாக்கு வங்கி எப்போதுமே வந்து சிதறடிக்கணும். ஜெயலலிதா காலத்தில் மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்டது, ஜெயலலிதாவுக்கு எதிரான வாக்கு வங்கி பிளவுபட்டது. 2% 3% தாங்க. ஆனால் மீண்டும் ஆட்சிக்கு வராது உதவுச்சு இல்லை. இப்போ அதானே அரசியல்ங்கிறது, மரபு சாராத உத்திகளை கடைபிடித்தால் தானே தேர்தல் வெற்றி சாத்தியம்.
இல்ல இன்னொரு விஷயம், பாஜக வந்து இப்ப அதிமுக கூட்டணியில இருக்குது. கண்டிப்பா இது போன்ற செயல்பாடுகள் அதிமுக மேல அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரி பெரியாரை விமர்சித்தும் அதை அவர்கள் கண்டிக்காமல் இருப்பதும். அப்ப கூட்டணியா அது பாஜகவுக்கும் தானே பலவீனம். பாஜக அந்த ஸ்ட்ராட்டஜி திட்டமிட்டு செய்தா.
அதாவது இதோட சிக்கல் என்னன்னாங்க, இந்து முன்னணியோ இல்லை ஆர்எஸ்எஸோ பாரதிய ஜனதாவோட சுப்பீரியர், அதான் அதோட ப்ராப்ளம்.
ஓகே, அப்ப அந்த கண்ட்ரோல் வந்து பாஜக கையில இல்லையா?
இல்லை, அதாவது நீங்கள் பாரதிய ஜனதா தோற்றம் வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனசங்கம், இப்போ எங்கள் காலேஜ் டேஸில் மதுரையில் பாரதிய ஜனசங்கம் சார்பாக இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு தொகுதியில் கேண்டிடேட் போட்டாங்க. 2000 ஓட்டு என்னமோ தான் வந்துச்சுங்க. காங்கிரஸ் எதிர்ப்பு தான் அது. அப்போ தீபம்னு ஒரு சின்னம். பாரதிய ஜனசங்கம் பாரதிய ஜனதாவாக 80களில் தான் அது உருமாற்றம் பெறுது. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு இப்போ 100வது ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் பாரதிய ஜனதா இருக்குமா, பாரதிய ஜனதா கண்ட்ரோலில் ஆர்எஸ்எஸ் இருக்குமா? இன்னும் சொல்லப்போனால் வந்துங்க, எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த 77 தேர்தலில் ஜனதா மந்திரி சபை, ஜனசங்கமும் அதில் ஒரு அங்கம், பழைய காங்கிரஸ், காமராஜர் மறைவுக்கு பின்னான பழைய காங்கிரஸ், இப்படி ஒரு பெரிய கலவை. மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் ஆனார். சிக்கல் எதில் வந்துச்சுன்னா, பாரதிய ஜனசங்கம் ஆர்எஸ்எஸ் இந்த இரட்டை உறுப்பினர் முறை வந்து தவறு என்கிற சர்ச்சை வரும்போது ஜனசங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் வந்து எப்போதுமே ஆர்எஸ்எஸ் தான், ஆர்எஸ்எஸ்க்கு பிறகு தான் எங்களுக்கு ஜனசங்கம் என்று சொல்லி மத்திய அரசே அவங்க தியாகம் பண்ணிட்டாங்க. மொரார்ஜி தேசாய் அரசு கவிழ்ந்தது, மீண்டும் இந்திரா காந்தி அம்மையார் வந்தார். இதுதான் வரலாறு. அதாவது ஆர்எஸ்எஸ் என்பதுதான் அங்கே நம்பர் 1, நம்பர் 2 இந்து முன்னணியா இருக்கும், நம்பர் 3யோ நம்பர் 4ஓ அரசியல் முகம் அதுதான் வந்து பிஜேபி. ஸோ பிஜேபிட்டியோ நயினார் நாகேந்திரன்ட்டியோ கேட்டுட்டு இந்த வீடியோ தயார் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, அது வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு பிஜேபியோட கூட்டணியை பற்றியோ இல்லை அதிமுகவோட உணர்வுகள் பற்றியோ கவலையும் இல்லை. ஏன்னா அவங்க அந்த ஒரு பாயிண்ட்ல தான் போயிட்டே இருக்காங்க எப்போதுமே தான். நீங்கள் பழைய மண்டைக்காடு கலவரத்துலேருந்து எவ்வளவோ எடுத்து பேசுகிறாங்க இதில்.
அதிமுக ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். ஒரு தவறு நடந்து விட்டது. தவறை வந்து சுட்டி காட்டும் போது சும்மா தோழமை சூட்டாக அப்படி மென்மையாக சுட்டி காட்டுறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதிமுக அது கோர் ஓட் பேக்கு, திராவிட கட்சி. திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு சொன்னால் அதிமுகவையும் சேர்த்து தானேங்க. 1977லேருந்து அதிமுக ஆட்சியில் இருக்குல்ல, அவ திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது. அதிமுக 77ங்க. இன்னைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல் முதலில் பதவியேற்ற நாள் இன்றைக்கு, இன்றைய நாள். இன்றைய நாளில் வந்து இப்படியான ஒரு வாதம் வர்றதோ ஒரு சர்ச்சை வர்றதோ அதிமுகவுக்கு அழகா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு கூட்டம் போடுறார், மாவட்ட செயலாளர் கூட்டம். மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவர் தொகுதி வாரியாக கூட்டம் போட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் தேர்தலுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ ஜெயலலிதா முதல் முதலில், அதாவது மிகவும் இளைய முதல்வர் அவர், 43 வயசோ என்னமோங்க அப்போ, 91 காலகட்டம். நான் ரொம்ப ஆக்டிவ் பத்திரிகையாளர்கள் அப்போ நாங்கள்லாம். அதுக்கு பிறகு எவ்வளவோ மாறுதல்கள், எவ்வளவோ சாதனைகள், எவ்வளவோ தொல்லைகள் எல்லாத்தையும் தாண்டி தான் அதிமுக இருக்கு. அப்படியான அதிமுகவின் நலன்கள் வந்து பாதிக்கப்படுதுல்ல. முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுக பாதிக்கப்படுது அப்படிங்கிறதே உண்மையிலேயே அது ஒரு வேதனையாக தானே இருக்கு.
இதுல இன்னொன்னு, அதிமுக உள்ளுக்குள்ள இருக்கிற எவ்வளோ திராவிட இயக்க உணர்வு கொண்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுமே ரொம்ப காலமா அமைதியாவே இருக்கிறாங்களே, யாருமே பேச முடியாததுக்கான காரணம்.
அதாவது அவங்க மைக்ரேஷன் ஆவாங்கன்னு தாங்க நான் எதிர்பார்க்குறேன். இப்படியான ஒரு டைட்டு பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் வந்து தான் அதிமுகவில் முன்பு கோலோச்சி வந்த தலைவர்கள்லாம் இன்னைக்கு திமுகவில் இருக்காங்க. எவ்வளோ பேருங்க திமுகவில். திமுக மந்திரி சபையிலே பெரும்பாலும் அதிமுக இருக்கு. அப்போ இயல்பாக இது எதை நோக்கி போகும்னா டிஜெக்ஷன், கொஞ்சம் கொஞ்சமாக தாய் கழகத்துக்கு திரும்புது. அதிமுகவில் அண்ணா திராவிடம் ரெண்டையும் பிஜேபியே ஒழிச்சு கட்டியாச்சு, இந்து முன்னணி. அப்போ வெறுமனே முன்னேற்ற கழகம்னா என்ன, மூக்கா தானே, மு கருணாநிதி தானே முன்னேற்ற கழகம்னு சொல்கிறது, அதை நோக்கி தானே போகும். 79ல் திமுக அண்ணா திமுகவும் இணையணும்னு சொல்லி தான் பிஜு பட்நாயக் வந்து ஒரிசாலேருந்து வந்து இங்கே முயற்சி பண்ணார். நான் அட்டன் பண்ண ஆரம்ப கால ப்ரெஸ் மீட்டிங்கில் அதுவும் ஒன்று இங்கே சேப்பாக்கத்தில் நடந்தது. ரெண்டு பேரும் பெரிய தலைவர்கள் ரெண்டு பேருமே பேட்டி கொடுத்தாங்க. அதிமுக திமுக இணைய போகுது, திராவிட ஓட்டு வங்கி இணைய போகுதுன்னு தான் நாங்களாம் உண்மையிலேயே நினச்சோம். இப்போ கடைசியில் அப்படி அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நோக்கி இது போகிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி திராவிட இயக்க உணர்வுடையவர்கள் இதை தாண்டி இதை சகித்து கொண்டு அதிமுகவில் இருக்க முடியாது.
இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி நகர்றாங்களா தேர்தலுக்கான?
இல்லை அவங்க அதான் தேர்தலுக்குன்னா அவங்க கால்குலேஷன் சிம்பிளுங்க. பிஜேபிகிட்ட இவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குது, நம்மகிட்ட இவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குது, ரெண்டு சேர்ந்தா இவ்வளோ ஒன்று. அது ராங் கால்குலேஷன். என்ன காரணம்னா திமுக பேரில் அதிருப்தி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, ஒரு ஆட்சிக்கு அதிருப்தி இருக்கும்.
ஆனால் பிஜேபி இப்படி இந்த மத ரீதியாக அரசியல் பண்ணும்போது இந்த அரசியல் சரியாக வராது தமிழ்நாட்டுக்குன்னு நினைக்கிறவங்க அதிமுகவா திமுகவுங்கிற அந்த சாய்ஸ் வைப்பாங்க இல்லைங்களா? அப்போ பிஜேபிக்காக அதிமுக சாய்ஸ் வேண்டான்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதிமுகவுக்கு இதில் வந்து நஷ்டம் தான் வரும். அவர் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ரெண்டு அணியும் சேர்றதுனால கொங்கு மண்டலத்தில் சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கலாம், ஆனால் பிற மாவட்டங்களில் வெற்றி வாய்ப்பே கிடையாது. பாமக எப்படி என்ன நிலைமையை நோக்கி போகுதுன்னு தெரியல. அன்புமணி போஸ்டரை தைலாபுரம் காம்பவுண்ட் சோத்தில் ஒட்டியிருக்காங்க. டாக்டர் ஆளை விட்டு கிளிக்க சொல்லிட்டாரு, போஸ்டர்லாம் வேணாம் கிளி அப்படின்ட்டாரு. இன்னைக்கு கூட வந்து பல பேரை ரிமூவ் பண்ணியாச்சு. அவர் நாளைக்கு அதை அன்புமணி அவங்களுக்கு மீண்டும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துருவாரு. போகிற போக்க பார்த்தா உங்களையே உங்கள் குடும்பத்துலேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. பாமகவில் ரேஷன் கார்டு ரத்து. அப்புறம் அன்புமணி இல்லை அவர் தான் குடும்பத் தலைவர், ரேஷன் கார்டு கொடுத்தல். இவ்வளோ ரொம்ப காமெடியாக போயிட்டு இருக்காது. அப்படின்னா ஒன்றுபட்ட வன்னியர் ஓட்டு வங்கி என்ன ஆக போகுது? இப்படி குழப்பத்தில் இருக்கு. இந்த குழப்பம் யாருக்கு லாபமாக முடியணும்னா நியாயமாக பார்த்தா எதிர்கட்சி தான் லாபமாக முடியணும். அன்பார்ச்சுனேட்லி இது ஆளுங்கட்சிக்கு லாபமாக முடியும்.
நிறைவா ஒரு கேள்வி சார். இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்னதான் அப்படி தேர்தலை நோக்கி நகர்ந்தாலும் ஒரு மனக்கசப்புடனேயே நகர்ந்துகிட்டு இருக்கு, அதிருப்தியிலேயே நகர்ந்துகிட்டு இருக்கு. தொடரும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப காலத்துக்கு தேர்தல் வரைக்கும் தொடரும்னு நினைக்கிறீங்களா?
தொடராதோங்கிற சந்தேகம் எனக்கு இருந்ததுங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இப்போ இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது வேற வழி இல்லாமல் தொடருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ
இல்ல கசப்புகளை பார்த்து தொடராதுன்னு தான் நினைக்க முடியும், தொடரும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா கசப்பு இருந்தாலும் எப்போதுமே இப்போ உதாரணமாக ஜெயலலிதா காலம் டக்குன்னு காளிமுத்தண்ணனை விட்டு கடுமையான ஒரு அறிக்கை விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஜெயலலிதா காலத்தில் நடந்ததா யோசிச்சு பாருங்களேன். காளிமுத்தண்ணன் தான் முதல் அறிக்கை விடுவார். அறிக்கையில கடுமையாக சாடிடுவார் அவர். கொஞ்சம் கூட வந்து இறக்கமே இல்லாமல் சாட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு விட்டுருவாரு. எம்ஜிஆர் காலத்துலேயும் அப்படித்தாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் இயக்கம் எம்ஜிஆரை முற்றுகை போட்டு எம்ஜிஆர் அவர்களே வந்து அந்த நான் குறிப்பிட்ட பேட்டியில என் கண் முன்னாடியே அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் இவர்கள் தாக்கினார்கள்னு சொல்லியிருக்காரு. பண்ருட்டியாரை ஏதோ தள்ளி விட்டாங்க போல இருக்கு கீழே. அப்போ 83ல அவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை எம்ஜிஆர் அவர்கள் வைத்து தான் இந்து முன்னணி ஊர்வலத்துக்கு தடை விதித்தார். இப்போ இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். நிச்சயமா அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாம இருக்காது. அப்போ கசப்போட கூட்டணியில தொடர வேண்டிய சுமை என்ன? அதனால தான் நான் அதை மனசுமையோன்னு நான் நினைக்கிறேன். அப்போ கூட்டணி பிளவுபடுற மாதிரி தெரியல. அப்ப என்றால் ஓட்டு வங்கி தான் பிளவுபடும்.
பிளவுபடுத்தலாம்னாலும் அந்த முயற்சி நடக்காதோ?
பிளவு படுத்துவதற்கு வேற யார் இருக்கா?
இல்ல அதிமுக முயற்சி எடுத்தாலும்
திமுக நடக்காதுல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு எடுக்கும் போது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க டெல்லியோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆணையம் தான். பிஜேபி சொல்றது தான் தேர்தல் ஆணையம். அப்போ எடப்பாடி கைதானே அதில் ஓங்கி இருக்கும், வேற வழியே இல்லையே. தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் எடப்பாடி பலவீனப்படுவார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.